எச்சரிக்கை! மிரட்டும் கொழுப்பு கல்லீரல் நோய். யாரெல்லாம் அதிகம் பாதிக்கப்படுவது? உடலிலுள்ள முக்கிய உறுப்புகள் செயல்பட ஆரோக்கியமான கல்லீரல் அவசியம். கல்லீரலில் அளவுக்கு அதிகமான கொழுப்பு சேருவதால் சிரோசிஸ் நோய் ஏற்படுகிறது. ஆரம்பகட்டத்தில் அறிகுறிகள் காட்டாத இந்த நோய் முற்றிய பிறகு மொத்த உடலையும் சாய்த்துவிடுகிறது. கொழுப்பு படிந்த கல்லீரலின் சில அறிகுறிகள் பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இரத்தத்தை சுத்தம் செய்வதில் கல்லீரல் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த செயல்பாடு பாதிக்கப்படும் பட்சத்தில் உள்ளங்கைக்குள் சிவந்து காணப்படும். விரல் நகங்கள் மிகவும் வெளிரிய நிலையில் ஆள்காட்டி விரல் மற்றும் கட்டை விரல் அப்படி இருந்தால் கல்லீரல் பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். கல்லீரல் பாதிப்பினால் ஆக்சிஜன் சப்ளை குறைந்து விரல் நுனியில் வட்டமாக காணப்படும். சிரோசிஸ் தீவிர கட்டத்தை நெருங்கும் போது உடல் சோர்வு, இரத்தக்கசிவு, பசியின்மை, குமட்டல், கால் பாதங்களில் வீக்கம், உடல் எடை குறைவு, சருமத்தில் அரிப்பு, மஞ்சகாமாலை, வயிற்றில் நீர்க்கோர்த்துக் கொள்வது மற்றும் தோலில் சிலந்திவலை போன்ற இரத்த நாளங்கள் தென்படுவது போலே அறிகுறிகள் தோன்றும். அதிகமான உடல் எடை, கட்டுப்படுத்த முடியாத நீரிழிவு நோய், குறைவான இன்சுலின் உற்பத்தி, உயர் இரத்த அழுத்தம், புகை, மதுப்பழக்கம் ஆகியவை கல்லீரலை பாதிக்கின்றன. கல்லீரல் கொழுப்பு நோய் முற்றுவதற்கு முன் மருத்துவரை அணுக வேண்டும். இதுபோன்ற கல்லீரல் சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கும் மற்ற நோய்களுக்கும் நமது ராக்ஸ் ஹாஸ்பிடலில் அனுபவம் வாய்ந்த டாக்டர்ஸ் மூலம் தரமான முறையில் சிகிச்சைகள் அளிக்கப்படுகிறது.
நீங்கள் நலமுடன் வாழ என்றென்றும் துணையாக நாங்கள். RAKS Hospital.